பரிசுத்த வேதாகமம் புதிய ஏற்பாடு வெளிப்படுத்தின விஷேசம் 2ஆம் அதிகாரம் 18ஆம் வசனத்திலிருந்து. தியாத்திராவுக்கு விடுக்கப்பெற்ற திருமுகம். தியாத்திராவில் உள்ள திருச்சபையின் வான தூதருக்கு இவ்வாறு எழுது: தீப்பிழம்பு போன்ற கண்களும் வெண்கலம் போன்ற காலடிகளும் கொண்ட இறைமகன் கூறுவது இதுவே: உன் செயல்களை நான் அறிவேன். உன் அன்பு, நம்பிக்கை, திருத்தொண்டு, மன உறுதி ஆகியவை எனக்கு தெரியும். நீ இப்பொழுது செய்து வரும் செயல்கள் முதலில் செய்தவற்றை விட மிகுதியானவை என்பதும் தெரியும். ஆயினும் உன்னிடம் நான் காணும் குறை ஒன்று உண்டு. இசபேல் என்னும் பெண்ணை நீ கண்டிக்காமல் விட்டு வைத்திருக்கிறாய். தான் ஒரு இறைவாக்கினாள் என கூறிக்கொள்ளும் அவள் என் பணியாளர்களை நெறிப்பிழம்ப செய்து அவர்கள் பரத்தமையில் ஈடுபடவும் சிலைகளுக்கு படைக்கப்பட்டதை உண்ணவும் போதித்து வருகிறாள். அவள் மனம் மாற வாய்ப்பு கொடுத்தேன். அவளோ தன் பரத்தமை விட்டு மனம் மாற விரும்பவில்லை. இதோ அவளை படுத்த படுக்கையாக்குவேன். அவளோடு விபச்சாரம் செய்வோர் அவள் தீச்செயல்களை விட்டுவிட்டு மனம் மாறாவிட்டால் அவர்களையும் கொடிய வேதனைக்குள்ளாக்குவேன். அவளுடைய பிள்ளைகளை கொன்றொழிப்பேன். அப்பொழுது உள்ளங்கையையும் இருதயத்தையும் துருவி ஆய்கிறவர் நானே என்பதை எல்லா திருச்சபைகளும் அறிந்து கொள்ளும். உங்களுள் ஒவ்வொருவருக்கும் அவரவர் செயல்களுக்கு ஏற்ப கைமாறு அளிப்பேன். தியாத்திராவில் இருக்கும் ஏனையோரே, நீங்கள் இந்த போதனையை ஏற்கவில்லை. சாத்தானின் ஆழ்ந்த ஞானம் என சொல்லப்படுவதை நீங்கள் அறிய விரும்பவில்லை. எனவே நான் உங்களுக்கு சொல்லுவது, உங்கள் மீது வேறு எச்சுமையும் நான் சுமத்த மாட்டேன். நீங்கள் பெற்றுக்கொண்ட போதனையில் நான் வரும் வரை பிடிப்புள்ளவர்களாய் இருங்கள். என் தந்தையிடமிருந்து நான் அதிகாரம் பெற்றிருப்பது போல வெற்றி பெறுவோருக்கும் என் செயல்களை இறுதி வரை செய்வோருக்கும் வேற்றினத்தார் மீது அதிகாரம் அளிப்பேன். அவர்கள் வேற்றினத்தாரை இரும்பு கோலால் நடத்துவார்கள், குயவர் கலத்தை போல நொறுக்குவார்கள். விடி வெள்ளியையும் அவர்களுக்கு கொடுப்பேன். கேட்க செவியுடையோர் திருச்சபைகளுக்கு தூய ஆவியார் கூறுவதை கேட்கட்டும். ஆமென்.